தன்னலம் மறந்த தனியாள் பக்குவப்படுத்தி பரவசப்படுத்தி படைக்கப்பட்ட புதிய பதிற்றுப்பத்து என்பேன் மனிதி. புதுக்கவிதைப்பாக்கள் பரிதியின் பரிசு தமிழ் உலகிற்கு என்பேன். 10 பாடல்கள், தலைப்புகள் 10. பிறப்பு, மழலை, மங்கை, பூப்பெய்தல், கல்வி, காதல், திருமணம், தாய்மை, மனிதி, கிழவி. பிறப்பில் தொடங்கி கிழவியில் நிறைவுறுத்தி இருக்கிறார். பெண்ணினம் பாடும் புதுமை பித்தன் அல்ல அல்ல அல்ல, புலனறி பித்தன், பெண்ணிய பித்தன். கவி உலகில் அகிலம் அழகாவது மழையால் மட்டுமல்ல, பெண் மலர்ந்து மலர்தலில்தான் என்று மோதிர கொட்டு கொட்டுகிறார், அறிவூட்டுகிறார். ஒவ்வொரு தலைப்பிற்கும் ஒழுங்கமை, ஒருங்கமை, ஓவிய தடயங்கள். மொழியே தேவையில்லா இரண்டு இலக்கியங்கள், இசை கவிதை, இசை ஓவியம் என்போம். அந்த வகையில் ஓவியத்தை இங்கு மொழியாக தந்திருக்கிறார் யாத்திசை துணை இயக்குனர். ஓவிய தடங்கள் மொழியே தேவையில்லா படக்கவிதையாய், கரும்பு தின்ன கோலியாய், கவிதைகளுக்கு கருத்து படங்கள் ஒவ்வொரு பத்திற்கும். புதுக்கவிதையே வடிவம் என்றாலும் புதிய சொல்லாக்கங்கள் மிகுதி. வாசித்தால் உயரும் நம் தகுதி, தமிழுக்கு அது மிகுதி. பிறப்பு மானுடத்தின் மகா உன்னதம், மாதவள் பிறப்பே உலகின் முதற் சரித்திரம். மழலை வாடாத பூச்செண்டு, வளர் இளந்தண்டு, வாழ்வின் பொன் வண்டு, நம் வாழ்வின் கற்கண்டு பெண்ணியம். மங்கை வெள்ளிச் சிரிப்பில் உள்ளம் கொள்பவள், தன் பெயரை அல்ல தன்னவரை உயர்த்தி உள்ளம் மகிழ்பவள். பூப்பெய்தல் பூத்து காய்க்கும் தனிமரம், தளிர்மரம், தளராத மனம், மண்பதை வளர மடை திறப்பு. கல்வி பாரதிதாசன் புதுப்பித்த புரட்சி அறம், பெண்ணின் முதற்கண் கல்வி என்கிறார் கவிஞர். நன்றிகள். காதல் இடையில் படரும் தொடிமரம், பரந்து விரியும் பாவை மனம், மண்ணில் பிறந்து விண்ணில் வாழும் கனாக்காலம். காதல் இடையில் படரும் தொடிமரம், பரந்து விரியும் பாவை மனம், மண்ணில் பிறந்து விண்ணில் வாழும் கனாக்காலம். திருமணம் செம்புல பெயல் நீராரின் செவ்விய வாழ்வியல் அதிகார களங்கள்.
இணை நீங்கின் இல்லறம் கொள்ளலாம், மறுமணம் மலரும் மலர்தல் நன்று என்கிறார் கவிஞர். வாழ்த்துக்கள். திருமணம் செம்புல பெயர் நீராரின் செவ்விய வாழ்வியல் அதிகார களங்கள் இணை நீங்கில் இல்லறம் கொள்ளலாம், இணை நீங்கினும் இல்லறம் கொள்ளலாம், மறுமணம் மலரும் வாழ்வியல். தாய்மை நடமாடும் சுமைதாங்கி, சுமைதாங்கி பின்பு சுமந்திடுவாள், காயங்களை மாயமாக்கும் நளினக்காரி. தாய்மை நடமாடும் சுமைதாங்கி, சுமை இறக்கிய பின்பும் சுமந்திடுவாள், காயங்களை மாயமாக்கும் நளினக்காரி. மனிதி பூத்து காய்த்து கிளை பரப்பி உறவு பூக்கள் வளர்ப்பவள். பூத்து காய்த்து கிளை பரப்பி உறவு பூக்கள் வளர்ப்பவள், தன் உதிரத்தால் உதிரா கனிகள் உயிர்ப்பவள். பூத்து காய்த்து கிளை பரப்பி உறவு பூக்கள் வளர்ப்பவள், தன் உதிரத்தால் உதிரா கனிகள் உயிர்ப்பவள். கிழவி பெரிது சிறிதாகி, பெரிது சிறிதாகி, சிறிது பெரிதாகி, தலைகீழ் மாற்றத்தின் தல்லறம் மறந்த தனியாள். சிறிது பெரிதாகி பெரிது சிறிதாகி தலைகீழ் மாற்றத்தின் தன்னலம் மறந்த தனியாள். தலைமகள். கவிதைகள் சிறப்பு. இப்படி இந்த கவிதைகள் பற்றிய ஒரு சிறு சுருக்கத்தை, என் சுவைப்பின் வெளிப்பாட்டை தங்களுக்கு தந்திருக்கிறேன். இன்னும் நீள்கிறது, ஒரு மணித்துளியில் முடித்து விடுவேன். மானுடத்தின் முதற்புள்ளி மாதரெனச் சொன்னார். பெண்ணினத்தின் பெயரெல்லாம் பெயரளவில் மட்டும்தானா? ஏடுதனில் எழுதியலாம் எள்ளளவும் பயனில்லை. வள்ளுவன் சொன்ன சொல்லும் வரியோடு நின்று போச்சே. பாரதிதாசனும் பாரதியும் தாசனும் வக்கனை வார்த்த பின் வாய் பிளந்தார். என்ன செய்தார் பெண்ணினத்தை? தலைமகனே தனிப்புகழே பெற்று தனிநின்று வாழ்க. கவிஞர்க்கு வாழ்த்துக்கள். தரணி எங்கும் புகழ் ஓங்கும், பெண்டிர் நலம் ஓங்கும். இளஞ்சூரியனே நீ படைத்த எழுத்தமுது பருகினேன். பெண்மையின் ஏழு என்றோர்க்கு ஏறும்படியாகினீர். பெண்மையின் நிலைகள் ஏழு என்றோர்க்கு பதின்மமாக்கி ஏறும்படியாக்கினீர். ஏற்றிட்டீர் பெண்ணினத்தை வாழ்க. பருவங்களை பயிராக்கி பெண்ணினத்தின் புகழுக்கு பெரும்புகழுரைத்தீர். உருவங்களின் அருவங்களை ஏட்டு கவிப்படமாக்கினீர். பருவங்களை பயிராக்கி பெண்ணினத்தின் பெரும் புகழுரைத்தீர். உருவங்களின் அருவங்களை ஏட்டு கவிப்படமாக்கினீர். புரட்டுவோர் புத்திக்கு புயல், புவிக்கு ஒளி விளக்கு, புவியோர்க்கு எழிதரல். ஏற்க மறுக்கிறோம் இல்லையா? புரட்டுவோர் புத்திக்கு புயல், புவிக்கு ஒளி விளக்கு, புவியோர்க்கு எழிதழல். புரிந்தால் நலம் நிறையும். புருவங்கள் அசைவிற்கு புவியே அதிர்ந்து போகும். புளியாய் கரைத்து புரட்டி தின்ற தன்னிலை மறந்த புரியாத புனிதர்கள் அற்பர்கள் என்கிற பொருளில். புளியாய் கரைத்து புரட்டி தின்ற தன்னிலை புரியாத புனிதர்கள் புலிகானில் அஞ்சுதல் இயற்கை, புலியென பெண் ஆன ஆவாள் ஆக வேண்டும் என்பதே கவிஞரின் அடிமன அடியாழ சிந்தனையாக இருக்கிறதை பார்க்க முடிகிறது கவிதை நூலில்.
புரட்சி வேண்டாம், புனிதம் வேண்டாம், புரிந்து கொள்வோம். இங்கு புரட்சியும் தேவையில்லை, புனிதமும் தேவையில்லை, புரிந்து கொள்ளல் அவசியம். தன்னலம் மறந்து பொதுநலம் காக்க துணிந்தால் பெண்ணினம் மேலும் உயரும் என்கிறார். மனிதி புழு பூச்சி அல்ல, மனிதி புழு பூச்சி அல்ல, பூமியின் உச்சம், புனிதத்தின் மிச்சம். மனிதி புழு பூச்சி அல்ல, பூமியின் உச்சம், புனிதத்தின் மிச்சம். வலி தாங்கி சுமை தாங்கி தாங்கி தாங்கியே சுமக்கும் இரு சுவை சுமக்கும் கொடிமரம், இரு சுமை சுமக்கும் கொடிமரம், நெஞ்சிலும் தோளிலும். உயிர்களின் தாய்மரம் தனிமரமாக்க வேண்டாம், தோப்பாக்கி மகிழ்வோம். உவமை உருவகங்களின் அணிவகுப்பை அழகாய் தந்து, உவமை உருவகங்களின் அணிவகுப்பை பெண்மைக்கு அழகாய் தந்து, உள்ளத்தில் உணர்வில் மனிதிக்கு கவி மாளிகை அமைத்த கருத்து கவிஞன், கருந்துளை கவிஞன், பிளாக் பேங்க் தியரி. கருந்துளை என்றால் உலகமில்லை, கோள்களில்லை, இயக்கமில்லை. கருந்துளை கவிஞன் இனியன் கணியன் பரிதிக்கு சூரியனுக்கு நமது நெஞ்சத்தில் சிங்காசனம். உலகாயம் முழுமைக்கும் உமது அறிவு எட்டட்டும், உலகாயம் முழுமைக்கும் உமது அறிவு ஊட்டட்டும். மனிதியர் மாப்புகழுடன் மண்ணில் சிறந்தோக்கட்டும். இணை கோர்ப்போம், இணை சேர்ப்போம், இமயம் நமதென்று பெருமை கொள்வோம். பெண்ணினத்தை கண்ணினமாய்க் கொள்வோம், காத்து நிற்போம், பெருமை கொள்வோம். இந்த சபைக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். வணக்கம்.